ஜெரி வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்ததுல வந்து பேசிட்டாங்களே.
எடுக்கும்போது ஒரு மாதிரி எடுக்கக்கூடாது. ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom Jerry Couples.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couples. ரொம்ப நாள் கழிச்சு வந்து vlog வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த vlog வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு vlog தான். திடீர்னு ஒரு முடிவு தான், எதுவுமே இல்லை, நம்ம மனசு தான் எல்லாமே காரணம். டாம் வந்து ஐயப்பாவுக்கு மாலை போட போகிறாங்க.
ஸோ வந்து எனக்கும் ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது வந்து எப்படின்னா வந்துட்டு ஜெரியோட அப்பா வந்து தான் அவர் மூலியமாக வந்து என்னை கூப்பிட்டாரு வர மாரி.
எங்கள் அப்பா தான் ஒரு ஹோப் கொடுத்தாரு. இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இருந்தார், போடலாமா வேணாமான்ட்டு. 6 months 7 months ஆயிடுச்சு, மேரேஜ் ஆகி ரொம்ப மந்த்ஸ் ஆகிடுச்சு. ஸோ போடலான்ற மாதிரி சொன்னனால சார் நாங்கள் போட்டு உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துக்குறோம். வீட்டில் எல்லா பெரியவங்களோட சம்மதத்தோடு நாங்கள் இதை பண்ணுறோம். எல்லாமே பயபக்தியோட, ஏன்னா நான் எங்கள் அப்பா பார்த்து தான் வளர்ந்துருக்கேன். ஸோ எல்லாமே பயபக்தியோட நாங்கள் விரதம் எடுக்க போகிறோம். அந்த vlog தான் இதில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி போயிட்டு நாங்கள் எல்லா பொருளும் வாங்கிட்டு வர போகிறோம். அந்த vlog தான் இது. கண்டினியூஷன் வந்து மாலை போடுறதும் சேர்த்து இதிலே பார்க்க போகிறீங்க.
வா போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எங்கள் ஏரியா கிட்டே இருக்க திருவொற்றியூர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு மாலை தான் வாங்கணும். மாலை வாங்குறதுலேயே நிறைய கன்ஃபியூஷன், பிளாக் மணி வாங்கலாமா இல்லை துளசி மாலை வாங்கலாமான்ட்டு. ஆக்சுவலாக துளசி மாலை தான் போடணும். நாங்கள் துளசி மாலையும் தொண மாலைக்கு பிளாக் மணி வச்ச மாலையும் வாங்கிட்டோம். இப்போ நாங்கள் வந்து ப்ளூ கலர் வேட்டி அண்ட் டவல் தான் பார்த்துட்ருக்கோம். டாமுக்கு பிளாக்ல போடணுன்னு தான் ஆசை. பட் ஒரு ஒரு ஃபேமிலிக்கு வந்து பிளாக் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அதனால நாங்கள் பிளாக் எடுக்கலை. ஆனால் பியூர் பிளாக் வாங்காமல் கோல்டன் கலர் கலந்த மாதிரி ஒரு பிளாக் டவல் வாங்கியிருக்கோம்.
ம்
ஓரளவுக்கு எல்லா பொருளுமே நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் தான் வாங்கினோம். நான் ஒரு மாதிரி டிஸ்டர்பாகவே இருப்பேன். வீடியோவில் பார்த்தாலே தெரியும் நான் ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரியே இருக்கும். வேறு எதுவும் இல்லை, என் மைண்ட் ஃபுல்லாக இது வந்து நல்லபடியாக போகணும், நல்லபடியாக விரதம் எடுக்கணும் தான் நினைக்கிறேன்.
எடுத்துட்டாங்களா அந்த கஸ்டமர்? ப்ரோ, அவன் டவல் எடுத்துட்டானா? அந்த டவல் 80.
நீங்கள் பர்ச்சேஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயத்த வாங்குந்து ஜெரி வந்து சில சில விஷயத்த வந்து எனக்கு சாமி துண்டு சரி எல்லாமே வாங்கி அவங்க எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே, நாளைக்கு மார்னிங் எந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்கே போய் மாலை போட்டு வீட்டுக்கு வர போகிறோம்.
நாளிலேருந்து சாமியே சரணமையப்பா.
சாமியார். ஆமாம், அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லாமே வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம், பக்காவாக இருக்குது. நாளைக்கு வந்து மறுபடியும் வீட்டை துடைப்போம், வீட்டை தொடச்சி இது பண்ணுவோம். நல்லபடியாக போகணும்.
சரி ஓகே,
இந்த 40 நாள் 40 நாள் இருக்க போகிறாங்க டாம், அது ஒரு முக்கியமான விஷயம்.
பரவாயில்ல இருக்கட்டும். சாமி வந்து அப்பாவாச்சும் நம்மளுக்கு கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம மூவ் பண்ணுவோம் சாமி. ஓகேவா? நாளைக்கு நம்ம பார்ப்போமா?
ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைலேருந்து எனக்கு மதிப்பு கொடுக்கணும். ஓகேவா சாமிக்கு?
சரி.
சரி ஓகே, வாங்க போகலாம்.
மறுநாள் ஆயிடுச்சு. இப்போ மணி எத்தனைன்னா 5 மணி. 5 மணி ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ மாலை போட போகணும். ஓகே, நான் இப்போ வந்து ஹீட்டர் போட்டு குளிக்க போகிறேன். ஏன்னா இந்த மாதம் செம்ம குளிர், எந்திரிக்கவே முடியல. இருந்தாலும் எந்திரிச்சு தான் ஆகணும். ஸோ நான் இப்போ போய் ஹீட்டர் போட்டு குளிக்க போகிறேன். டாமையும் எழுப்பி அவங்களையும் கிளப்ப போகிறேன்.
பட்டையெல்லாம் போட்டதுக்கப்புறம் ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஆமாம், நாங்கள் இப்போ வந்து ரெடி ஆகிட்டோம். கோயிலுக்கு போகிறோம். மணி இப்போ கிட்டத்தட்ட 6 இருக்கும். இப்போ போய் எல்லாமே வாங்கி கரெக்டாக இருக்கும். போய் அர்ச்சனை வாங்கி
ஜிடி காலங்காலத்தில் 5 மணி ஏஞ்சிட்டாங்க. 5 மணிக்கு ஏஞ்சி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாமிக்கு தேவையான வீட்டெலாம் பெருக்கி துடைச்சிட்டு நல்லா ரெடியாக இருந்தாங்க. ஏஞ்சி அப்படியே குளிச்சுட்டு சாமியில் மாலைலாம் ஊற வச்சுட்டு இப்போ கிளம்ப வேண்டியதான். மேலே அப்பா அம்மாவும் வராங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. இன்னும் ஒன்று ஒரே கஷ்டம்தான், நம்ம அப்பாவும் அம்மா அப்போ எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் லாங்கில் இருக்காங்க. ஸோ அவங்களால வர முடியாது. பூஜைக்கு அன்னைக்கு கண்டிப்பாக எல்லோரும் ஒன்றா ஒன்றா பார்க்கலாம். அதுவும் கொஞ்சம் கண்டிப்பாக விளாக் எடுத்து போடுவேன் நான்.
இப்போ என்னென்னா நாங்கள் கிளம்பி அர்ச்சனை பொருள்லாம் வாங்கி ஐயர்கிட்ட கொடுத்து மாலை போட வேண்டியதான். இப்போ நாங்கள் அதுக்கு தான் கிளம்புறோம். காலையிலேயே எழுந்திரிச்சிட்டேன்னு சொன்னாங்களே, நான்லாம் எங்கள் வீட்டில் இப்படி இருந்ததில்லை. எங்கள் அப்பாவும் வருஷம் வருஷம் ஐயப்பாக்கு மாலை போட்டுருவாங்க. எல்லாமே எங்கள் அம்மா தான் பார்த்துப்பாங்க. இன்றைக்கி எனக்குன்னு ஒரு ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் நான் தானே எல்லாமே பார்த்துக்கணும். ஸோ அதனால தான் காலையிலேயே எழுந்திரிச்சிட்டேன். கிளம்பலாமா?
கிளம்ப டைம் ஆயிடுச்சு. நம்ம அப்படியே வந்து தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நம்ம நடக்கிற எல்லாமே தெரியும். மாப்பிளமா
போகலாம். டாம் இப்போ வந்து பன்னீர், அந்த சந்தனம், ஜவ்வாதெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்காரு. அதில் வந்து வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் வந்து எடுத்து இப்போ ஒரு பேப்பரில் மடித்து எடுத்துகிட்டு போக போகிறோம். பேப்பர் நனைஞ்சிரும்ல.
கோயிலுக்கு வந்தாச்சு. பின்னாடி பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்பா அம்மா வந்து பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்துட்டு நம்ம அர்ச்சனை பொருள் எல்லாமே ரெடியாக வாங்கி வச்சுக்க வேண்டியதான். சரி போகலாமா கோயிலுல? ம்.
கோயில்கிட்ட வந்துட்டு நாங்கள் பழம் பூ எல்லாமே வாங்கிட்டுருக்கோம். நாங்கள் எந்த கோயிலுக்கு வந்திருக்கோன்னா, எங்கள் ஏரியாலேயே ரொம்ப ஃபேமஸான கோயிலுக்கு தான். நிறைய விலாகில் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஏரியாவில் இருக்க கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்தாலே எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும், அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா, இந்த கோயிலில் சாமியை விட பூனைங்க தான் அதிகமாக இருக்கும். இங்கே வந்தாலே எப்பயுமே பூனைங்களோட விளையாடிட்டு தான் போவேன். அதுங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக இருந்துட்டு தான் போவேன். இந்த பூனைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி டல்லாக இருந்தது, பார்க்கவே பாவமாக இருந்தது.
கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் வந்து எங்கள் அப்பா அம்மா ஒன்றும் வரவே இல்லை, வந்துட்டு இருக்காங்க போல்.
அவங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அது
எல்லா பொருளும் வாங்கி வச்சுட்டோம்.
இப்போ வந்து கோயிலுக்குள்ளே வந்ததுலேருந்து எல்லாம் சாமி பார்ப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஜெரி வந்ததுலேருந்து பின்னாடி பேக் சரி நீங்கள் போனேன், அந்த பூனையை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
நான் கூப்பிட்டோன்னே ஓடி வந்துட்டான். நல்ல பையன்.
அதுதான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா.
பர்சனல் ஆஃபீஸ் வரணும், லைன்ல பர்சனல் ஆஃபீஸ் வரணும். எங்கேயா ஒரு ட்ரைனிங்காக போடலாம். அப்படியே எம்பிஏ படிக்க சொல்லு. பிகாம் தான் படிக்க, பிசிஏ.
ஓகே, வந்து ஜெரி வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. காரணம் என்னென்னா, எனக்கு மாலை போடும்போது ஐயர் வந்துட்டு இந்த கோயில் ஏதோ ப்ராப்ளம் போல் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு வந்து ஷூட்லாம் பண்ணக்கூடாது, கேமரா எடுக்கக்கூடாது சந்நிதியை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சந்நிதி எடுக்கக்கூடாது தான், ஆனால் நம்ம வந்து மாலை போட்டு எடுக்கலாம், அந்த பர்மிஷன் வந்து அங்கே கொடுக்கல. ஸோ அதில் ஜெரி வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்ததுல வந்து பேசிட்டாங்களே.
எடுக்கும் போது ஒரு மாதிரி எடுக்கக்கூடாதுன்னு டீசெண்டாக சொல்லாமல் சும்மா வள வள தொலன்ட்டு பேசிகிட்டு இருந்தாங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டும், நான் என்ன பண்ண முடியும் அந்த இடத்துல என்னால் பேச முடியும். நானும் சாமியாகிட்டெல்லாம் வந்துட்டு இந்த இடத்துல கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப பொறுமையாக போயிட்டேன். ஆனால் ஜெரி ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. அந்த இடத்துல நார்மலாக இருந்தோம்னா கண்டிப்பாக நான் பேசியிருக்கலாம். பட்டு ஜெரி வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் அந்த இடத்துல வந்துட்டு. ஸோ இந்த டைமில் மாலை போடலை,
ஓகே, ஒன்றும் இல்லை, எல்லாத்தையுமே ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி தான் இருப்பாங்க, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இருந்தாலும் காலங்காத்தால மைண்ட் அப்செட் பண்ணி விட்டாங்க.
சரி ஓகே, அதெல்லாம் வந்துட்டு நல்லதுன்னு நினச்சிக்கோ, ஓகேவா? நம்ம வந்து பொறுமையாக போதும் எப்பயுமே கடைசி நல்லதுன்னு நினைக்கிறேன். நான் இது நானே ரொம்ப கோவப்படுற கேரக்டர், பட் இப்போ நான் சாமியானால் நானும் பொறுமையாக போகணும்.
ஓகே, இப்போ என்னென்னா வீட்டுக்கெல்லாம் வந்துட்டோம், பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ சாமி தான் கும்பிட போகிறோம். மாலை போட்டாச்சு.
நம்ம வந்து அதுதான் பார்க்க முடியல, நம்ம எந்த விஷயத்த நம்ம வீட்டில் இருந்து நம்ம பண்ணலாம், ஓகேவா? ஓகே, வாங்க போகலாம்.
சாமி கும்பிட்றதுக்காக இப்போ எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வர வழியில் பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். ஸ்வீட் தான் எதுனா வைக்கலான்னு பார்த்தோம். சரி பழமே ஃபஸ்ட் டைம் வைக்கலாம் அப்படின்ட்டு பழம் வந்து வாங்கி வச்சோம். ஓம் தேட்டரில் சாமி பாட்டெலாம் சவுண்டாக வச்சு டாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
டாம் ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க. பூஜையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என் ஹஸ்பண்டாக இதெல்லாம் பண்ணுறது அப்படின்னு நானே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா இந்த சாமிக்கு நம்ம அவ்வளோ விரதமாக இருந்து அவ்வளோ நோன்பு இருந்து எல்லாமே பண்ணி நம்ம அந்த 48 நாள் இருந்து போகணும். ஸோ அந்த 48 நாளுமே நம்ம எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் போகணும். டாம் அதை ஃபஸ்ட் டேலேருந்தே நல்லா பண்ண ஆரம்பித்தாங்க. டாம் எப்போ மாலை போட்டாங்க அப்படின்னா புதன்கிழமை. இப்போ போச்சுல அந்த புதன்கிழமை எங்களுக்கு இப்போ தான் வீடு போட முடிஞ்சுது. நான் சின்ன வயசுலேயே 2 வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கேன். அதுவும் பெரிய பாதை போயிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு எல்லாமே ஓரளவுக்கு தெரியும். டாமுக்கு வந்து இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நான் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்தேன். டாமும் அதை கரெக்டாக பண்ணாங்க. எனக்கு எப்படி எல்லாமே தெரியும்னா நான் எங்கள் அப்பாவை பார்த்து பார்த்து தான் இது எல்லாமே பண்ணேன். எங்கள் அப்பா குருசாமி 26 வருஷம் சபரிமலைக்கு போயிருக்காரு சின்ன வயசுலேருந்து. 26 வருஷம் போகிறதெல்லாம் சும்மாவே கிடையாது, அது பெரிய பாக்கியம் தான்.
சாமிலாம் கும்பிட்டாச்சுங்க. ஜெரி எப்படி சாட்டிஸ்ஃபைடா? அவளுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டம் இருக்குது. நான் என்னன்னா இப்போ எந்த கஷ்டம் வந்தாலும் கஷ்டம்
எந்த கஷ்டமெல்லாம் இல்லை, என் மைண்டில் வந்து நல்லபடியாக கொண்டு போகணும். ஏன்னா 40 நாள்ன்றது சும்மா கிடையாது இந்த விஷயத்தில்.
கரெக்டு தான். அதை வந்து அந்த ஐயப்பன் பார்த்துப்பாரு. ஸோ நீ வந்து எதுவும் போட்டு யோசனையே இருந்தால் வேலையாகாது. நீ பாட்டுன்னு நார்மலாக போ.
எனக்கு வந்து இதெல்லாம் பண்ணுறது கஷ்டம்னு நான் சொல்லலை, இது வந்து நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்னு என் மைண்டில் யோசிச்சுட்டு இருக்கு. நம்ம
அது நீ யோசிக்காத, ஐயப்பனே கொண்டு போய்வார் கரெக்டாக. ஓகேவா? அதெல்லாம் நீ பற்றி யோசிக்கக்கூடாது. இப்போ நான் யோசிக்கிறேன், நானே இதை போட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ நீ அப்படி ரிலாக்ஸ் ஆகணும். ஓகேவா? நல்லபடியாக போவோம். இன்னும் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கெலாம் போகணும். ஓகேவா? அப்படி
ஓகே, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இந்த மாலை போட்டது எல்லாமே ஒரு நல்ல விஷயத்துக்காக தான். அடுத்தடுத்து க்ரோ போகணும் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு ஒரு சாமியாக தேடி போகிறோம். எப்படின்னா எங்கள் மன நிம்மதிக்கும் நாங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காகவும். அந்த அளவுக்கு எங்களுக்கு நல்லா தான் இருக்குது. நாங்கள் திருப்பதி போனோம், திருப்பதிக்கெலாம் கஷ்டப்பட்டு போனோம். அப்புறம் கிரிவலம் சுற்றணும். இப்போ அடுத்தது ஐயப்பா. 40 நாள் வேற.
அவரே வந்து என்னை கூப்பிட்ட மாரியே ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது. ஸோ வந்து
இவ்வளோ நாள் அந்த பாக்கியம் கிடைக்கலன்னு இவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எங்கள் அப்பா ஒரு ஓப் கொடுத்தாங்க. எங்கள் அப்பா அம்மா வந்து போடலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஓப் கொடுத்தனால சரி நம்பி இறங்கிடலான்ட்டு. ஏன்னா நம்ம அப்பா அம்மா கூட இருந்து மாலை போடுறது வேறு, தனியாக கல்யாணம் ஆகி மாலை போடுறது வேறு. அப்போது நம்மளுக்கு பொறுப்பு அதிகமாக இருக்கும் தனியாக மாலை போட்டால். அதுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். அது நம்பிக்கை இப்போ வந்துச்சு இந்த வருஷம். ஸோ அதனால அவங்க மாலை போட்டுட்டாங்க.
சரி ஓகே. நீங்கள் வந்து இந்த விளாக் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட நெக்ஸ்ட் விளாகில் வந்து நம்ம பூஜை பண்ணுறது நம்ம வீட்டில் வந்து, ஏன்னா வந்து கன்னி சாமியில் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக பூஜை போடுவாங்க. அதுவும் வந்து விளாகாக வரும்.
இதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்ற நாள் எப்படி இருக்குது, அந்த நாள் நான் என்னெல்லாம் பண்ணுறேன், அந்த டெய்லி ரொட்டீன்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள்.
அது வந்து அதோட செகண்ட் சேனல் மினி விளாக் வந்து ஜெரி வந்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுலேயே ஃபுல் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். ஓகே, எல்லாரும் யார் யார் வீட்டிலலாம் மலை சாரி, யார் யார் வீட்டிலலாம் மாலை போட்டிருக்காங்க, யார் போட்டிருக்காங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் போட போகிறதா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.
பாய்.